திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு கங்கையம்மன் திருக்கோயிலுடைய தல வரலாறு இப்போது வெளியிடப்படுகிறது.
ஆன் பண்ணிட்டீங்களா? சரி, நீ இப்படி வாம்மா, நான் உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி பேசுகிறேன், இப்படி வந்து நில்லும்மா. ஆ ஆ ஆ தட்சன்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் அரசன், அவனுக்கு குழந்தை இல்லை. அவன் சிவனை நோக்கி கடுமையான தவம் செய்கிறான். பார்வதி என்ன செய்கிறா, ஏங்க அவன் இவ்வளவு கடுமையான தவம் செய்கிறானே, அவனுக்கு ஒரு குழந்தை வரம் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. சிவன் திருவிளையாடலில் பேர் போனாள். அவர் என்ன செய்கிறார், ஏன் நீயே போய் மகளாக பிறந்தட அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அனுமதிச்சிங்களானாக்கா நான் தட்சனுக்கு மகளாக பிறக்கிறேன் அப்படின்றா. சரி போயிட்டு பிறந்துட்டு வா அப்படின்றாரு. பார்வதி தட்சனுக்கு மகளாக பிறந்து தாட்சாயினின்ற பெயரோடு சிறப்பான முறையில் வளர்த்து ஆளாக்குறான். குறிப்பிட்ட வயது வந்த உடனே தாட்சாயினிக்கு திருமணம் செய்கிறதுக்காக தட்சன் ஏற்பாடு செய்கிறான். அப்போ தாட்சாயினி என்ன சொல்கிறா, நான் சிவனை தவிர வேறு யாரையும் திருமணம் செஞ்சிக்க மாட்டேன் அப்படின்றா. அதெல்லாம் முடியாது, என்னை போல ஒரு சிறந்த மன்னனுடைய மன்னனுக்கு தான் உன்னை நான் மனைவியாக மாற்றுவேனே ஒழிய சிவனுக்கு நான் மனைவியாக மாற்ற மாட்டேன்றாரு. தாட்சாயினி என்ன சொல்கிறா, எவ்வளவு சொல்லியும் தட்சன் கேட்கல. அவன் சுயம்வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறான். உடனே தாட்சாயினி சிவனை நோக்கி வேண்டுறா. உடனே சிவன் என்ன செய்கிறாரு, அப்படியானா நீ புறப்பட்டு வா, கைலாயத்துக்கு வான்னு சொல்லிடுறாரு. தாட்சாயினி கைலாயத்துக்கு போயிடுறா. தட்சனுக்கு ரொம்ப வெறுப்பாகி போகுது. என்னுடைய மகளை சிவன் வந்து அழைச்சிட்டு போயிட்டானே, என்னை அவமானப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சிவனை அவமானப்படுத்தணுன்றதுக்காக அஸ்வமேத யாகத்துக்கு ஏற்பாடு செய்கிறான். யார்? தட்சன். அந்த அஸ்வமேத யாகத்துக்கு அத்தனை பேரையும் அழைக்கிறான். பிரம்மா, விஷ்ணு, முப்பத்து முக்கோடி தேவர்கள், எண்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், அத்தனை பேரையும் அழைக்கிறான் சிவனை தவிர.
பிரம்மாண்டமான ஏற்பாடு நடக்குது அஸ்வமேத யாகத்துக்கு. பார்வதி தன்னுடைய கணவனை கேட்குறா, ஏங்க பிள்ளை வர வேணுன்றதுக்கு மட்டும் உங்களை அவ்வளோ வரம் வரம் கேட்டானே, என்னுடைய தகப்பனாராக இருந்தால் இப்போ உங்களை அழைக்காமையே இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாரு, அது எப்படி அது அப்படின்னு கேட்கும்போது, என்னத்துக்கு இப்போ அதை நான் கேட்கணும், அப்போ நாம் போனோம் அசிங்கம், கூப்பிடலைன்னு சொல்லி கேட்குறதும் அசிங்கம், தேவையில்லைன்றார். இல்லை இல்லை, உங்களை அவமானப்படுத்தணுன்றதுக்காக நடக்கிற அந்த நிகழ்ச்சியை நான் போயிட்டு தட்சனை தட்டி கேட்க போகிறேன்றார். சிவன் எவ்வளவு சொல்லியும் கேட்கல. என்னுடைய கணவருக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு நானே பொறுப்பாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வருவேன்றார். சிவன் என்ன செய்கிறார்? போ அப்படின்னுறாரு. போய்வான்னு சொல்லலை, போ அப்படின்னுறாரு. அங்கேருந்து பூலோகத்துக்கு வர அந்த அம்மா வரும்போதே வாயிற்படியில் நிற்கிற தட்சன், நீ ஏன் இங்கே வந்த, போ வெளியிலன்றான். என்னுடைய கணவரே என்ன போன்னு சொல்கிறாரு, நீங்கள் என்னை பெற்ற தகப்பனும் நீங்களும் என்ன போன்னு சொல்கிறீங்க, நான் ஏன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக தட்சனை தள்ளி விட்டுட்டு உள்ளே போயிட்டு யாக குண்டத்தில் இறங்கிடுறாங்க. அந்த யாக குண்டமானது பயங்கரமான நெருப்பு ஜுவாலையாக எரியுது. அம்மையாரை சுற்றி எரிஞ்சிட்ருக்கே ஒழிய அம்மையார் மத்தியிலே நின்றுட்டுருக்கா. இது சிவனுக்கு தெரிஞ்சு போகுது. உடனே தன் வேர்வையை சிந்தி வீரபாகுன்ற ஒரு வீரனை உருவாக்கி, நீ போயிட்டு தாட்சாயணியை அழைச்சிட்டு வந்துரு அப்படின்றாரு. வீரபாகு பூலோகத்துக்கு வந்து அந்த அம்மையாரை கூப்பிட்டா, என்னை போ என்று சொன்ன என் கணவரே வந்து கூப்பிட்டா தான் நான் வருவேன், வேறு யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னுறாங்க. உடனே வீ தாட்சன் தட்சன் என்ன செய்கிறான், வீரபாகு வந்து அழைச்சிட்டு போடா அழைச்சிட்டு போடான்றான். அந்த அம்மா வரமாட்டேன்றாங்கன்னும் போது வீரபாகுக்கு ரொம்ப கோபம் வந்து தட்சனை வதம் பண்ணுறான். தட்சனுக்கு அப்போ தான் புத்தி வந்து சிவனை நோக்கி தவம் செஞ்சு, நான் செஞ்சது தவறு, உங்களை அழைக்காமல் போனது தவறு தான், என்னை மன்னித்து விடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டிக்கிறான். அவனுக்கு மோட்சம் கொடுக்குறாரு. உடனே பார்வதி என்ன செய்கிறா, வீரபாகு போயிட்டு சிவன்கிட்ட சொல்கிறார், ஐயா நீங்களே வந்து அழைச்சா தான் வருவீங்களான்னு சொல்லிட்டு. உடனே கைலாயத்திலிருந்து சிவன் பூலோகத்துக்கு வர்றார். அவர் முதன் முதல்ல சிவன் சிவனாகவே பூலோகத்துக்கு வந்தது முதலும் கடைசியுமான நிகழ்வு அதுதான். இங்கே இந்த மலையடி வார ராஜகம்பீர மலை, அம்மன் கோயில் பக்கத்திலே இருக்குது பாருங்க, அது ராஜகம்பீர மலைன்னு பேர். அந்த மலை உச்சியில் தன்னுடைய இடது பாதத்தை வைக்கிறார். ஏனென்றால் தன்னுடைய